அங்கையற்கண்ணியே அபிராமவல்லியே ஆனந்த ரூபமயிலே, அண்டாண்ட கோடியெல்லாம் ஈன்ற அன்னையே அழகான விருதுநகரின் மங்களச் செல்வியே வெயிலுகந்தம்மனின் மகிழ் பூக்கும் தங்கை நீயே. மகமாயி வனமாலி சுகுமாரி ஜெயசக்தி மாறி நின்னாலயத்தின் பங்குனித் திருவிழா அறிவிக்க ஊரெல்லாம் பறைசாற்றி முதல் ஞாயிறில் பக்தி நிறை மங்கையர் சக்தி நின்னாலய பொங்கல் சாட்டும் விழாவாம். வேண்டி வரும் பக்தர்க்கு வேண்டிய வரமெல்லாம் விரும்பியே அருள் மாறியே. வேதாந்த வல்லியே வேப்பிலை காரியே விருதுநகர் மாறி உமையே.
விருதுநகர் மாரி உமையே.
பங்குனி பிறந்ததும் பராசக்தி மாறினின் விருதுநகர் இந்து சான்றோர் வீடுகள் தோறுமே வெள்ளையை அடித்தழகு வேப்பிலை தோரணங்கள் மங்கள பூரண கும்பங்கள் வைத்து நிதம் இருபத்து ஒரு நாட்களும் மாறினின் விரதங்கள் மாறாமல் இருக்கவே மஞ்சளில் காப்பு கட்டி அம்மானின் ஆலயம் காலையும் மாலையும் அன்போடு சுற்றி வருவார். அக்கினி சட்டிகள் கொண்டு வரும் பக்தர்கள் ஆச்சாரம் குறையாமலே வேண்டி வரும் பக்தர்க்கு வேண்டிய வரமெல்லாம் விரும்பியே அருள் மாறியே.
வேதாந்த வல்லியே வேப்பிலை காரியே விருதுநகர் மாரி உமையே.
விருதுநகர் மாரி உமையே.
அமைதியாக இருங்கள் அம்மா, அமைதியாக இருங்கள்.
அப்படி ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
என் ஆயுள் கணக்கை அறியாமல் இவ்வளவு காலம் மகிழ்ந்திருந்தேனே. என்னை பெற்றவர்கள் என்னை நினைத்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பதை உணராமல் இருந்து விட்டேனே. ஆனால் அன்னையின் கண்ணீரை தடுக்க எதையோ சொல்லி அமைதிப்படுத்திவிட்டேன். இப்போது என்ன செய்வதென்றே புரியவில்லை. என்ன தீர்க்காயுளா?
ம், ஏன் குழந்தாய்,
எனக்கா? எனக்கு அந்த பாக்கியமில்லை சுவாமி.
ஏன் அப்படி சொல்கிறாய்?
மாமுனிவரே, திரிகால ஞானியாக தங்களுக்கு தெரியாதது கூட உண்டா?
ம்
எல்லாம் தெரிந்திருந்தும் ஏன் இப்படி கேட்டு என்னை தத்துவத்தை நான் நன்றாக அறிந்திருக்கிறேன்.
ம்,
சகல வேதங்களும் அதை உறுதிப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றன.
சரி.
என்று ஒருவன் பிறந்தானோ அன்றே அவனுடைய மரணம் எழுதப்பட்டுவிடும்.